போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் பயணிகள் அவதியடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம், விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
ஆஷா, இன்று நாடு முழுவதும் அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசுக்கு எதிராக விவசாயிகள் தொடர்ச்சியாக போராட்டம் என்பது நடத்தி வருகின்றனர் என்றே கூற வேண்டும். அந்த வகையில் மாநில அரசு மற்றும் தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் நிறைவேற்றப்பட்ட நான்கு தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற கேட்டும், மின்சார சட்டத்தை திருத்தக்கூடாது என வலியுறுத்தியும், வங்கி ஊழியர்களுக்கு வாரம் ஐந்து நாட்கள் மட்டும் வேலை வேலை அரசு துறை நிறுவனங்களை தனியாரிடம் தாரை வார்க்கும் முடிவுகளை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் மத்திய தொழிற்சங்கங்கள் சிஐடியு, ஏஐடிசி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் தொடர்ச்சியாக இன்றைய தினம் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். கேரளாவிலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து பேருந்துகள் அங்கங்கே இயக்கப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளில் தடுத்து நிறுத்தி தொழிற்சங்கங்கள் அமைப்பினர் போராட்டம் என்பது நடத்தி வருகின்றனர். இதே போன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்க்கும் பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து களியக்காவிளை வழியாக கேரளாவுக்கு பேருந்துகள் இயக்கப்படவில்லை. கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற பகுதிகளில் இருந்து வரும் அரசு பேருந்துகள் களியக்காவிளை பகுதியிலிருந்து மீண்டும் நாகர்கோவில், அதே போன்று கன்னியாகுமரி போன்ற பகுதிகளுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. இதனால் தொடர்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கேரளாவில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் இன்றைய தினம் இந்த பேருந்து மூலம் அவர்கள் வேலைகளுக்கு செல்ல முடியாமல் தவிர்க்கும் ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. அது மட்டுமின்றி ரயிலை பொறுத்த அளவிலும் கூட்டம் என்பது அதிகரித்து இருக்கும் ஒரு காட்சியையும் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக தொழிலாளர்கள் கேரளாவில் பணிபுரிந்து வரும் அந்த தொழிலாளர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தால் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள் ஆளாகி இருக்கின்றனர். நம்ம அந்த காட்சிகளை பார்க்க முடியும். காலை முதல் பேருந்து செல்லும் என்ற ஒரு எண்ணிக்கையில் எண்ணத்தில் ஒவ்வொரு பேருந்து நிலையத்தில், குறிப்பாக பனந்தாள் மூடா இருக்கட்டும், அதே போன்று களியக்காவிளை போன்ற பகுதிகளில் தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு வேலைக்கு செல்லும் அந்த திரளான தொழிலாளர்கள் அந்த பேருந்து நிலைய அருகிலே அவர்கள் இருக்கும் அந்த காட்சியை பார்க்க முடியும். ஆனால் பேருந்துகள் செல்லாதது அவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி அவர்கள் இன்று கேரளாவை பொறுத்த அளவில் தமிழகத்திலிருந்து வேலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் காலை முதல் ஒவ்வொரு தபால் நிலையங்களாக இருக்கட்டும், அதே போன்று வங்கிகளுக்கு முன்பாகவும் இன்றைய தினம் திமுக, காங்கிரஸ், அதே போன்று சிஐடி உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களும் சரிதான், அதே போன்று கட்சியினரும் அந்த எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஆஷா.
தங்களுடைய முழுமையான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.